Sirakadikka Aasai serial-ல் ஏன் இத்தனை சொதப்பல், ஒரே நாளில் நடந்த குழப்பம், இதுக்கு முடிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஆக்சுவலாக Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நைட்டு ஒம்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியலில் சில தினங்களாகவே கதையில் வந்த காட்சிகளே மறுபடியும் வர்றது போல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே இந்த சீரியலில் விஜயா மீனாவை எப்போதுமே திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அதை எல்லாமே கவனித்தாலும் பிரச்சனைக்கு முடிவு காணாமல் தான் இருக்கிறாரு. முத்து சின்ன வயசில் ஏதோ செய்யாத தப்புக்காக ஜெயிலுக்கும் போயிருக்கிறாரு. ஆனால் தான் தப்பு பண்ணலை, நடந்ததே வேற அப்படிங்கிற விஷயத்த முத்து சொல்ல வரும்போது எல்லாம் ஒவ்வொரு முறையும் அண்ணாமலை தடுத்துடுறாரு. விஜயா இந்த அளவுக்கு முத்து மேலே பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு அவரை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நடந்ததை சொன்னாலே விஜயா முத்து மேலே கோவப்படுறதை விட்டுடுவாங்க. ஆனால் அதை அண்ணாமலை சொல்லாமலேயே மறைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அதே போல் இந்த சீரியலில் வில்லியாக இருக்கிற ரோகிணி மட்டும் ஒவ்வொரு பிரச்சனையிலையுமே வீட்டில் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுவும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு வித சலிப்பை ஏற்படுத்தி இருக்குது. நிலையில தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியான எபிசோடில் மீனாவுக்கு காய்ச்சலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக முத்து மீனாவை மனோஜ் ரூமில் படுக்க சொல்லிட்டு மெடிக்கலுக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வராரு. ஆனால் வீட்டுக்கு வந்த மனோஜ் என்னோட ரூமில் மீனா படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரியா பிரச்சனை பண்ணுறாரு. அப்போது அண்ணாமலை தன்னுடைய ரூமில் மனோஜை படுக்க சொல்லியிருக்கலாம். இல்லை அப்படின்னா அப்போது ரவி அண்ட் ஸ்ருதி வீட்டில் வீட்டுக்கு வரலை, அதனால் அவங்களுடைய ரூமில் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு மீனா தூங்கட்டும் விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் விஜயா வழக்கம் போலவே மீனாவை நாக்கில் விஷத்தை வச்சது போல வார்த்தைகளில் கொட்ட அங்கே வர்ற அண்ணாமலை ரூம் பிரச்சனைக்கு முக்கிய முடிவு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி விஜயாவையும் மீனாவையும் ஒரே ரூமில் படுக்க சொல்லிட்டு நானும் முத்துவும் ஒரு ரூமில் படுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இது எந்த லாஜிக் அப்படிங்கிறதே தெரியல. எப்படி எப்படியும் ரெண்டு பேருமே தனித்தனியாக ரூமில் படுக்க போகிறாங்க அப்படின்னா அதுக்கு தனியாக முத்து மீனா ஒரு ரூம்லையும் அண்ணாமலையும் விஜயாவும் ஒரு ரூம்லையும் படுத்திருக்கலாம். ஆனால் அண்ணாமலை இன்னைக்கு சொதப்பி வச்சிருக்கிறாரு. அதோட மனோஜ் எனக்கு ரூம் வேணும் அப்படிங்கிற மாதிரியா பிரச்சனை பண்ணதும் நீயும் எங்களோட படுத்துக்க, ரோகிணியும் ரோகிணியை விஜயாவோட ரூமில் படுக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே விஜயா மீனாவை கண்டமேனிக்கு திட்டிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் என்னவெல்லாம் திட்டுவாங்க அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு தெரியாதா? ஏன் இவர் இப்படி சொதப்புறாரு அப்படிங்கிறதே தெரியல. அதே போல் ரூம் பிரச்சனை வீட்டில் இவ்வளோ பெருசாக வெடிச்சுக்கிட்டு இருக்குது, அப்போது மாடியில் ரூம் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியா பாட்டி ஐடியா கொடுத்தாலும் கையில் பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஆளாளுக்கு பேசி அதையும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய கீழ் வீடு இவங்க வாடகைக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதை வாடகைக்கு விடாமல் அதில் யாரையாச்சும் ஒருத்தரை அண்ணாமலை தங்க வைக்கலாமே, எதுக்காக வீட்டுக்குள்ளேயே ரூம் பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக தினமுமே இழுத்துக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே போல் விஜயா மீனாவை அசிங்கமான வார்த்தைகள்னால திட்டுறதையும் பார்க்குற ரசிகர்களை அது கடுப்பாக்கி வச்சிருக்குது. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காம சீக்கிரமே இந்த ரூம் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு நினைக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருக்கவே காரணம் என்ன அப்படின்னா ஆக்சுவலாக நிறைய விஷயங்களை வந்துட்டு ஓரளவுக்கு லாஜிக்கோட பண்ணுவாங்க, ரொம்ப ரியலிஸ்டிக்காக வந்துட்டு இருக்கும். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுவையாக இருக்குது அண்டு ரிப்பீட் ஆகுது கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த Sirakadikka Aasai serial மேலே இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.